நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பிச்சைக்காரர்களே இல்லாத ஒரு நகரம் இருக்கு. அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது பிச்சைக்காரர்களே இருக்க மாட்டாங்க அந்த நகரம் முழுமைக்கும். அதே போல பிச்சை போடுபவர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும், பிச்சை வாங்குபவர்களும் தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு நகரத்தை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு முழுசா பார்க்க போறோம். இந்த உலகத்துல வியப்பா இருக்கக்கூடிய இந்த நகரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற விஷயத்தை தெரிவிச்சுக்கணும். வாங்கி இப்ப போலாம். பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை போட்டாலும் தண்டனை, பிச்சை வாங்குபவருக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய நகரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகள்லயுமே எல்லா நாடுகளுக்கூடிய எல்லா நகரத்திலுமே பாத்தீங்கன்னா பிச்சைக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டோ, ஏதோ ஒரு விதத்துல அவங்க ஆஹ் உடல் ஊனமுற்றோ, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் பாத்தீங்கன்னா நாம சொல்ல போற இந்த நாட்டுல அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல பிச்சை வந்து எடுத்தாலும் குற்றம், பிச்சை போட்டாலும் குற்றம். அதாவது பாத்தீங்கன்னா பிச்சை நீங்க வாங்கினாலும் உங்களை வந்து அங்க போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க, பிச்சை நீங்க போட்டீங்கனாலும் உங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி வந்து ஒரு சட்டத்தை வந்து இந்த நகரத்தை போட்டிருக்காங்க. ஏன் வந்து முதலாவது இந்த சட்டத்தை வந்து அந்த நகரத்துல ஏற்றுனாங்க, இந்த நகரம் எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு அப்படின்ற தகவலை பார்க்கலாம். பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை போட்டாலும் பிச்சை வந்து எடுத்தாலும் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நகரம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம வாழக்கூடிய நம்ம இந்திய நாட்டுல தான் இருக்கு. மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய இந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை போட்டாலும் பிச்சை எடுத்தாலும் குற்றமாக பார்க்கப்படும், உடனடியாக காவல்துறையால் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்ற சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வளர்ந்து கொண்டிருக்கும் வல்லரசு நாடா மாறிக்கொண்டிருக்கும் நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா அதிகப்படியான பிச்சைக்காரர் வந்து இந்தூர்ல இருந்ததாகவும் அங்க நிறைய வழிபாட்டு தலங்கள் அதிகப்படியா இருக்கு. அதனால அதிகப்படியான பிச்சை எடுக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வாலண்டியரா வந்து பாத்தீங்கன்னா சின்ன பசங்களை ஆஹ் குழந்தைங்களை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அங்க பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. நாளடைவுல அதிகப்படியான தொல்லை வந்து அதிகமா ஆயிட்டு இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் மாநகராட்சியும் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல கண்டிப்பா ஒரு கராரா ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த உலகத்திற்கே முன்மாதிரியா இருக்கணும், இந்த உலகத்திலே இப்படி ஒரு இடமே இருக்கக்கூடாது, நாம வந்து இதை முன்னு முன்னோடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தூர்ல இருக்கக்கூடிய ஆஹ் அங்க மாவட்ட ஆட்சியரும் ஆஹ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் மாநகராட்சியும் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இதுக்கு முக்கியமான பங்காற்றுறது பொதுமக்கள், பப்ளிக். ஸோ எல்லாருமே ஒன்றிணைஞ்சு இந்த சட்டத்தை முன்மொழிகிறாங்க. அதான் பாத்தீங்கன்னா இங்க பிச்சைக்காரர்களே இருக்கக்கூடாது, அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கணும். அப்படி உண்மையாவே பிச்சை எடுத்து தான் வாழணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கப்படும், அவ்வளவுதான். மற்றபடி யாருமே வந்து நல்லா இருக்கிறவங்க பிச்சை எடுக்கிறதாவோ அவங்களுக்கு பிச்சை கொடுக்குற விஷயமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த உலகத்திலேயே பிச்சைக்காரர்களே இல்லாத ஒரு நகரம் இருக்குன்னு சொன்னா அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரம் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே பிச்சைக்காரர்களே இல்லாத ஒரு நகரமா மாறிக்கிட்டு இருக்கு. சோ இந்தூர்ல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாப்புலேஷன். இந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை இருக்கிறதா பார்க்கப்படுது அந்த நகரத்துல. ஸோ இருக்கக்கூடிய அதாவது சிட்டி சிட்டியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் சேர்த்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுத்திருக்காங்க. இதுல இந்துஸ் மட்டும் பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்துஸ் தான் அதிகமா இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இஸ்லாமை பின்பற்றக்கூடியவங்க பன்னெண்டு புள்ளி அறுபத்தி ஏழு பர்சன்ட் வந்து இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து நம்ம செய்யவே கூடாது. இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா இதையே வந்து ஒரு பெரிய பிசினஸா பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை பயன்படுத்தி வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து பயன்படுத்தி பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இதை பிச்சை எடுக்கிறதே ஒரு தொழிலா வச்சுக்கிட்டு நம்ம சினிமா தொழிலா பாக்குற போல ஒரு பெரிய டானு கீழே நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அது போல பிசினஸா பண்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி ஊழியர்களும் மக்களும் எல்லாருமே ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் இந்த விஷயம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு உலகத்திற்கு முன்னு முன்னுதாரணமா ஒரு நகரம் இருக்குன்னு சொன்னா அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரம் தான். அதே போல மத்திய பிரதேசம் இருக்கக்கூடிய இந்த இந்தூர் நகரம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலே மிகவும் சுத்தமான ஒரு நகரமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த நகரத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிசு கிடைச்சிருக்கு. இந்தியாவிலே மிகவும் சுத்தமான ஒரு நகரம் இருக்குன்னு சொன்னா அது இந்தூர் தான். அதுக்கு அடுத்தபடியா உலகத்திலேயே பிச்சைக்காரர்களே இல்லாத ஒரு நகரம் இருக்குன்னு சொன்னா அதுவும் இந்தூர் தான். ஸோ கண்டிப்பா இந்த இரண்டு விஷயங்களும் நம்ம இந்தியாவில தான் இருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு தகவல் உங்க பர்சனல் ஃபேமிலி தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.